டாடா வெளில போனோம், டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வீரர்கள் வெயிட் பண்ணணும். டாடா செல்ல போட்டு, டாடா செல்ல போட்டா. Time start now, time time start now. சீட்டியடிகள் கைதட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி இருக்கிற வந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஒட்டி வாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருங்க, ஒட்டி வந்துருங்க. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அதிரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் இயற்றிய பெயர் கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அதிரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்ப முன்னாடி இருந்து யாரும் மறைக்க கூடாது.
இந்த
இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருக்கா, ஒட்டி வந்திருக்க ஸ்டேஜ் ஒட்டி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அதிரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
வேங்கை காயன பொறுத்திருந்த
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிரே நிகரென ஆடுகின்ற காளையா.
என் திமிலுக்கு கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை ராமராஜ் நினைவாக ஸ்ரீ பாலதி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் கே டி எம் தர்மராஜ் அவர்களின் மாறன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிங்கப்பூர் பசும்பொன் குரூப்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருங்க.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கையா சுரேஷ், திரு சங்கையா நாகராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர்கள் சங்கையா சுரேஷ், சங்கையா நாகராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை ராமராஜ் நினைவாக ஸ்ரீ பாலதி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிங்கப்பூர் பசும்பொன் நண்பர்கள்
பசும்பொன் குரூப் ஆஃப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கல்லல் நகரிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அதிகரை ராம்ராஜ் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு TN ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டாம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் கல்லல் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் கல்லல் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் செந்தில் பயல்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல கல்லல் மண்ணின் மைந்தர்கள் மாவீரன் செந்தி பயலுக சார்பாக நானூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவா சிவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.